Mithuna rasi. Mithuna rasi ஆணவம், பேராசை, பொறாமை. ஆணவம் என்றால் நான், பேராசை என்றால் எனக்கு, பொறாமை என்றால் அவனுக்கு. டேய் அவன் வண்டி வாங்கிட்டான்டா, ஏ அவன் எம் பிஎம்டி வாங்கிட்டான்டா, அவன் ஆடி கார் வாங்கிட்டான்டா, அதுதாங்க அவனுக்கு அவ்வளவு, அவனுக்கா மில்லியன் டாலரு. என்னங்க இருநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி விழுந்திருக்கு துபாயிலனா சும்மாவா விழுகும்? ஐம்பது வருஷமா லாட்டரி சீட் எடுத்திருக்காருல, அப்ப அவருடைய முயற்சிக்காவது கிடைக்கணும்ல. பேராசை எனக்கு, பேராசை இருந்து என்ன பண்ணும்? எனக்கு பேராசை இருந்து என்ன பண்ணும்? ஆணவம், நான் நான் என்ற ஆணவம். இது எல்லாம் இந்த மூன்று கருவிகளை நீக்கியவர்கள் தான் நீங்க. இந்த மூன்று கருவிகளை நீக்கியவர்கள் கங்கை என்ற காவிரி போன்ற அருவியில் குளித்து மற்றவரை உரமாக்க வேண்டும் என்று வாழும் மரமாக்க வேண்டும். மற்றவருக்கு நீங்க உரமாக இருக்க வேண்டும். மற்றவருக்கு நீங்க உரமாக இருக்க வேண்டும். நற்றவர் வாழ நீங்க வரமாக இருக்க வேண்டும். சொல் செயல் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று எண்ணத்தில் தோன்றக்கூடிய வாக்குப்பதித்துக்குரிய மிதுன ராசி நேயர்கள் நீங்க தான். ஒரு நிலையில இருக்க மாட்டீங்க. அதுலயும் மிதுனத்துல திருவாதிரை இருக்குதே, என்ன சொன்னாலும் கேட்காது. என்ன மேசத்துக்கு ஈக்குவலா இருக்கும் மிதுனம். அதனாலதான் ரெண்டு ரெண்டு கத்தியும் ஒரு உரல வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடிப்படையை தான் தெரிஞ்சுக்கணும், அடிப்படையை தான் தெரிஞ்சுக்கணும். பாருங்க, திருவாதிரை பாருங்க, மிதுன ராசியில கண்ட்ரோலே பண்ண முடியாது. மிருகசிரசம் கண்ட்ரோல் பண்ணாது, புனர்பூசத்தவனா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்ப மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வக்கர பயிற்சி ஒரு மத்தியமமான பயிற்சி. உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக ராசிநாதன் உங்க வீட்டுல இருக்கிறார், குரு உங்க வீட்டுல இருக்கார். குரு சூரியன் இருந்தாலே அது ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியது இந்த மாதம். அப்ப இந்த வக்கரத்துல இருக்கும்போது தன் நிலையை மாற்றக்கூடியது, அதாவது இயல்புக்கு மாறாம இருக்கக்கூடியது இல்லையா? இயல்புக்கு மாறாம மாறானவை அப்படிங்கும்போது அப்ப புதன் சனி, அப்ப பகை கிரகம். அப்ப உங்களுக்கு என்ன ராசி, உங்களுக்கு என்ன லக்னம், ஒன்னு எட்டுக்கு மூணு ஆறு திரிகோணம், கேந்திராதிபதி, சட்பலம், வர்க்கோத்ம பலம், ஆட்சி உச்சம், எல்லா நுணுக்கங்களையும் பார்த்துக்கிட்டா அது ஒண்ணும் உங்களுக்கு செய்யாது. ஏற்கனவே கோச்சாரத்துல உங்களுக்கு பத்துல தான் சனி இருக்கார், உங்களுக்கு பத்துல தான் சனீஸ்வரர் இருக்கார், ஒன்பதுல ராகு இருக்கார்ல. அப்ப பத்துல இருந்தா கண்டிப்பா ஏற்கனவே உங்களுக்கு பலமுறை எல்லா ஜோதிட அறிஞர்களும் சொல்லியிருக்காங்க, பத்துல ஒரு பாவி இருக்குன்னு சொல்லி. பாவிய யாராவது ஒரு யார் அங்க எதுவும் ஆப்சன்ட் இருக்கக்கூடாது, அந்த பாவகத்துல ஆப்சன்ட் மட்டும் இருக்கக்கூடாது. அப்ப மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் உங்களுக்கு நன்றாக இருக்கிறார், ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஆட்சி பலம் குரு புதன் ஆதித்ய யோகத்தோட இருக்கிறார். மூணுல கேது செவ்வாய் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாக உங்களுக்கு அஞ்சுக்கும் பன்னெண்டுக்குரிய சுக்கிரன் இருக்கிறாங்க. பத்துல சனி இருக்காரு. அப்ப என்ன உங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை. இந்த வக்கரத்தன்மையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாற்றி உங்களுக்கு அடுத்த என்ன தொழில், கல்வி, நிறுவனம், எழுத்துத்துறை, படிப்புத்துறை, எல்லா புத்தகத்துறை, நூல் நிலையம், நூல் நிலையங்கள், அண்ணா அறிவா அண்ணா அண்ணா நூல் நிலையம், பெரிய அண்ணா நூல் நிலையம் பார்த்தீங்களா சென்னையில். அண்ணா இப்போ கிராமத்துல பாருங்க லேண்டிங் லைப்ரரி, கிராமத்துல பாருங்க லேண்டிங் லைப்ரரி, ரைட்ஸ் எழுதக்கூடியது, கவிதை எழுதுவது, கற்று எழுதுவது, ஆராய்ச்சி செய்வது, வெளிநாடு போவது, வெளிநாடு போவது, ஏஜென்சி சம்பந்தது, ஜெராக்ஸ் சம்பந்தப்பட்டது. ஏற்கனவே பலமுறை நேயர்களுக்கு சொல்லியிருக்கிறோம், தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். ஏன்? அதுதான் அவளுக்கு வேண்டியது. ஐயா எனக்கு வேண்டிய தொழிலை மட்டும் சொல்லுங்க. இன்னைக்கு வேணா டெம்பரவரியா நீங்க கோடீஸ்வரன் ஆகலாம், ஆனா மாறும் பொழுது தலைகீழ் ஆக்கி விட்டுரும். அப்ப உங்களுக்குரிய தொழிலை செய்யும்போது அது நார்மலா வந்துகிட்டே இருக்குங்க. அப்படிப்பட்ட தொழிலை செஞ்சா கண்டிப்பாக இந்த வக்குர பயிற்சி பதிமூணு ஏழுல சனீஸ்வரர் குருநாதருடைய, சனீஸ்வரன் சொல்ல அவர் குருநாதர் தான். அந்த குருநாதருடைய வக்கர பயிற்சி உங்களுக்கு பாதிப்பு குறைவாக இருக்கும், மத்திய பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்க வழிபட வேண்டியது மதுரை மீனாட்சி அம்மன் கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி சோழவந்தான் படித்துறையில இருக்கிற சனீஸ்வரன் நல்லா கும்பிடுங்க. சோழவந்தான் படித்துறை. ஏன்னா பத்தாம் இடத்துல தர்மம், பத்தாம் இடத்துல தர்மாதிபதி கர்மாதிபதி நீதிமான். அதனால படித்துறை மிக மிக உயர்வான சனீஸ்வரர். அவருக்கு வேண்டிய கருங்குவளை மலர், அவருக்கு வேண்டிய எட்டு விளக்கு, எட்டு சுத்து, நல்ல எட்டு வஸ்திரம், எட்டு லிட்டர் நல்லெண்ணெய், நல்லா வேண்டிக்கங்க, பிரார்த்தனை படிக்க வெற்றியை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.